வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்னும் சிறிது நேரத்தில் மிகப்பெரிய மகிழ்ச்சி ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, அப்பன் என் வார்த்தைகளை கேட்டு முடிக்கும் நிமிடமே இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த பல விஷயங்கள் உனக்கான மிகப்பெரிய ஆச்சரியத்தை உறுதியாக கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அப்பன் முருகன் நான் இருக்கிறேன் என்றும் உன்னோடு நான் வருகிறேன். எந்த சூழ்நிலையிலும் உனக்கான வாய்ப்புகளை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க. நடந்து முடிந்தது எல்லாம் என்னவாக இருந்தாலும் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எப்பொழுதும் உனக்கான பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்லது தீயது என்று எல்லாவற்றிலும் நமக்கான வாய்ப்புகளை தேடி அலையும் பொழுது அதிலிருந்து நாம் பெறுகின்ற ஒவ்வொரு வாய்ப்புகளும் நமக்கான பேரதிசயத்தையும் நமக்கான பெருமகிழ்ச்சியையும் என்னாலும் நம் முன்னால் கொண்டு வந்து உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் நமக்கு வேண்டியது என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள நினைக்கிறோமானால் நிச்சயமாக இந்த சோதனைகள் உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய சாதனைகளாக உனக்கு மாறிவிடும். உனக்கு வேண்டிய எல்லா விஷயங்களையும் நிறைவாக உனக்கு கொடுத்து விடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி என்ன நடந்தது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்று எல்லாம் எண்ணி நீ வருந்தியதற்கு பலனாக இந்த வாழ்க்கை உனக்கானதாக நிறைவாக மாற வேண்டிய கால நேரம் உனக்கு கைகூடி வந்தது என்றே சொல்ல வேண்டும். உன்னை சுற்றி நான் வரும்போது நீ எந்த இடத்திலும் எதையும் தவற விட்டு விடாமல் அடுத்தடுத்த நிலைகளை நோக்கி உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை நீ தொடரும் பொழுது உன்னுடைய வெற்றி உனக்கான பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பன் முருகன் உன்னோடு வருகின்ற இந்த வேளை நான் உனக்கு நடத்துவது எல்லாம் நிச்சயமாக உன்னுடைய பேரதிசயத்தை நடத்தும். கந்தா, என்னை என்று நீ அழைக்கும் பொழுதெல்லாம் அப்பன் உன் அருகில் நின்று உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என்பதனை மறக்காதே. உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் நீ சொல்லாமலேயே என்னவென்று தெரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல துன்பங்களுக்கு நான் உனக்கு முடிவுகளை தேடி கொண்டு வந்து தந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று நீ சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு உன்னை காயப்படுத்தி கொள்ளாதே. நடக்க வேண்டிய விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகளை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த சோதனைகள் எல்லாம் இனி எந்த நிலையிலும் உன்னை வேதனைப்படுத்தாமல் உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக உன் வசமாக்கி கொடுக்க தயாராகி விட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லை கடந்த அன்பை உனக்கே உனக்கென நான் கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படும் பொழுது அந்த அன்பை நீ பெறுகின்றபடி உன் வாழ்க்கையும் உனக்கு நம்பிக்கையை தரும். அப்பன் முருகன் நம்மோடு இருக்கிறான் என்ற ஒரு சிந்தனை உனக்கு கிடைத்தால் போதும் அல்லவா? அது ஒன்றே உன்னை இந்த வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு அழைத்து சென்று விடும் அல்லவா? என்ன வேண்டும் என்று நீ யோசிக்கிறாயோ அதையெல்லாம் என் குழந்தை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள தயங்கி நின்றாயானால் இனி எந்த சூழ்நிலையும் உனக்கு காயங்களை கொடுக்க துணிந்து விடும். நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து வருந்திக் கொண்டிருக்காமல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நினைத்து நீ சந்தோஷப்படு. ஒவ்வொன்றும் இனி உன்னை இந்த சோதனை கட்டத்திலிருந்து வெளியேற்றி உனக்கான பெருமகிழ்ச்சியை உறுதியாக கொடுக்க வந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் அப்பன் என்னுடைய அருளோடு உனக்கான பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். உன்னை சுற்றிலும் நான் வருகிறேன் என்பதனையும் உன்னை தேடி எல்லா உண்மைகளையும் நான் உனக்கே உனக்கென கொடுக்கிறேன் என்பதனையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரம் இப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கென வாய்த்து விட்டது. உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய தொடங்கிவிட்டாயல்லவா? உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தாலும் அதிலிருந்து நீ மீண்டு வர வேண்டிய அளவிற்கு பக்குவம் அடைந்து விட்டாயல்லவா? இந்த கந்தன் அதற்கான பக்குவ நிலையை உனக்கு நிச்சயமாக கொடுத்திருக்கிறேன் என்பதுதான் உண்மை. உன்னை இந்த சூழ்நிலையிலிருந்து நிச்சயமாக நான் காப்பாற்றி விடுவேன். உனக்கு வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து நிச்சயமாக உன்னை நான் நல்வழிப்படுத்தி விடுவேன். எந்த இடத்திலும் நீ காயம் கொண்டதாக மனதை வேதனைப்படுத்தி விட வேண்டாம். ஏனென்றால் உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு காயங்களுக்கு பின்னாலும் பதிலை கொடுக்கப் போவது உன் அப்பன் நான் மட்டும்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தெரிந்து புரிந்து உனக்கு நான் கொண்டு வரக்கூடிய உண்மைகளை என்னவென்று உணர்ந்து நீ சரியான மாற்றத்தை, சரியான வெற்றியை நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ள துணிந்து நில். எல்லையற்ற மகிழ்ச்சியை, எல்லையற்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்க வேண்டும். இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு நீ விரும்பிய அதிசயங்களை நடத்த வேண்டும். நல்லபடியான எண்ணங்களும் நல்லபடியான திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் நடந்து உன்னை மேலும் மேலும் பேரதிசயப்படுத்த வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
அப்பன் முருகன் நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு வேண்டிய ஒவ்வொன்றும் உன்னை வந்து நிலையாக தழுவட்டும். உனக்கு வேண்டிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உனக்கே உனக்கென உன் கைகளில் வந்து கிடைக்கட்டும். நல்ல மனநிலையோடும் தெளிவான சிந்தனைகளோடும் என் குழந்தை நீ எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் இனி உன் அப்பன் என்னுடைய அருளால் உனக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தின் அடியாக இருக்கும். என் குழந்தை, நீ முழுவதுமாக இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய எல்லாமும் உன்னை தேடி வரக்கூடிய நேரம் வந்துவிட்டது. உன்னை தேடி வரும் பொழுது நீ எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிடாமல் உனக்குரிய சந்தோஷங்களை நீ முன்னெடுத்து வை. முகத்தில் புன்னகை கொண்டு நீ எதை எதை எதிர்கொண்டாலும் அது இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயத்தை நிகழ்த்தும். பெருமகிழ்ச்சியை உன் வெற்றியாக உனக்கு உணர்த்தும். என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும். நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது. நல்ல மாற்றம் உனக்குள் என்னவென்று தெரிய தொடங்கிவிட்டது. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று என் குழந்தை நீ கலங்கியதை எல்லாம் நிறுத்திவிட்டு உன்னோடு நான் வருகின்ற இந்த சூழ்நிலைகளை நீ சரியாக புரிந்து கொண்டு வெற்றியை நோக்கிய உன்னுடைய பயணத்தை நீ முயற்சிகளோடு செய். கந்தன் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு என்ன கவலை? அப்பன் உன் வாழ்க்கையில் நிலையாக நிற்கும் பொழுது உனக்கு என்ன கவலை? அப்பன் உனக்கு சந்தோஷம் காத்திருக்கிறது என்று சொல்லி இருக்கிறேன் அல்லவா? உன்னை தேடி மகிழ்ச்சி வரப்போகிறது என்று சொல்லி இருக்கிறேன் அல்லவா? அந்த மகிழ்ச்சி எங்கே என்று தானே கேட்கிறாய்? என் குழந்தையே, அந்த மகிழ்ச்சி வேறெங்கும் இல்லை, அது உனக்குள் தான் இருக்கின்றது. அந்த சந்தோஷம் வேறெங்கும் இல்லை, அது உனக்குள் தான் இருக்கின்றது. அதுதான் உன்னுடைய வாழ்க்கையையும் உனக்கு சரிபடுத்தி கொடுக்கப் போகின்றது. நாளைய விடியல் ஆடி வெள்ளிக்கிழமையினுடைய விடியல் அல்லவா? ஆடி மாதத்தினுடைய வெள்ளிக்கிழமை என்பது உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக பேரதிசயத்தை நிகழ்த்தக்கூடிய விடியல் அல்லவா? இந்த விடியலில் உன்னை தேடி தெய்வங்கள் அத்தனை பேரும் உன் இல்லத்திற்கு வந்து உனக்கான பேரதிசயத்தை நடத்துவார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு வேண்டிய பல உண்மைகளை நிச்சயமாக தெய்வங்கள் அத்தனை பேரும் உனக்கு நடத்தி கொடுப்பார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். யாருக்கும் எளிதில் கிடைத்திடாத ஒரு பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கின்றது. யாருக்கும் அவ்வளவு சுலபமாக நடந்துவிடாத ஒரு விஷயம் உனக்கு நடக்கப் போகின்றது. என்ன நடந்திட்டாலும் ஏது நடந்திட்டாலும் எதற்கும் கலங்காது நீ உன்னுடைய சூழ்நிலைகளை இந்த கந்தன் என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு உன்னுடைய முயற்சிகளை கைவிடாமல் நீ முன்னேறிக் கொண்டே இரு. நடப்பது ஒவ்வொன்றும் நன்மைக்கான உன் வெற்றியை உறுதி செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. தவறாது உன்னுடைய சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து நீ முன்னேறி வா. உனக்கே உனக்கென நான் எல்லாவற்றையும் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை இந்த நிலையிலிருந்து மீட்டெடுக்க இந்த கந்தன் வந்து விட்டேன் என்கின்ற சந்தோஷத்தோடு நாளைய விடியலை நீ எதிர்கொள்ள தொடங்கு. நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத ஒரு வெற்றியை நான் உனக்கு பரிசாக கொடுப்பேன் என்பதுதான் உண்மையும் கூட. ஓம் சரவண பவ என்று சொல்கின்ற என் பிள்ளைகளுக்கு என்னாலும் இந்த கந்தன் அருள் நிலைத்திருக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.